Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்சடாக தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளாக வேணுமான்னு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராண்டாக வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ஒன் கிராம்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது கோல்டு வந்து இந்த ஃபினிஷிங் கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இன்னுமே சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டில் நீங்கள் புதுசாக ஒரு நகைக்கடையில் போய் பார்த்தா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இந்த கட்டிங் ஒர்க்கில் எல்லாமே ரொம்ப மைன்யூட்டான டிசைன்ஸில் ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். கோல்டில் வந்து இது வந்து கொஞ்சம் தங்கம் வந்து அதிகமாக கலந்து பாலிஷ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ்ல எல்லாமே அதனால பார்க்க வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங்லேயே வந்து இது ஃபார்மிங்லேயே வந்து கோல்டு அதிகமாக கலந்து பாலிஷ் பண்ணக்கூடிய ஒன் கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பரான ரேஞ்சஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே கோல்டு லுக்கில் வேணும், கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியக்கூடாது, லைட்டாக கூட டிஃப்ரென்ஸ் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸஸும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். சேலஞ்சிங் ப்ரைஸ் தான் நம்ம எப்போவுமே கொடுப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லேயும் நம்ம ப்ரீமியம் குவாலிட்டிலையும் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் இந்த குவாலிட்டியில் நீங்கள் வேறு எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் கண்டிப்பாக நம்ம கொடுக்குற ப்ரைஸை விட கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா தான் வரும். டபுள் ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்க போகிறோம். அடுத்தடுத்து ஹாரம், காம்போ செட்ஸ் எல்லாமே கவர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ப்ரைடல் கலெக்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ், ஃபங்க்ஷன்ஸ்க்கு அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட குவாலிட்டி, கலர், கட்டிங் ஒர்க்கு எல்லாமே, ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே நீட்டாக பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஃபார்மிங் நெக்லஸ் தான். இந்த மாதிரி சிம்பிளாக வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன். இந்த மாதிரி சிம்பிளாக வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஏடி ஸ்டோனோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பென்டென்ட் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, கீழே ஒரு பால் ட்ராப் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீட்டாக சிம்பிளாக வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான். த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே இது இன்னொரு மாடல். இந்த மாதிரி லீஃப் மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் பென்டென்ட் வந்துடும். சைடில் ஒயிட் ஸ்டோன் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு நீட்டான ஒரு நெக்லஸ் டைப்பு. கிட்ஸுக்கு கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். கிட்ஸ் வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வேர் பண்ணலாம். Just three ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா next white colour ruby stones கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்லஸ் டைப்லேயே ரொம்பவே நீட்டாக சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அஃபோர்டபுளான ப்ரைஸு ஃபார்மிங்கில் ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் மாடல். இந்த மாதிரி ஹார்டின் பேட்டர்ன் உங்களுக்கு வந்துடும். சைடில் இந்த மாதிரி வந்துடும். பட்டை செயினோட வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான ரொம்ப நீட்டான கலெக்ஷன்ஸ் இது. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு ரூபி ஸ்டோனு, சைடில் லீஃப் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பட்டை செயின் வந்துடும். பாருங்க, சூப்பரான ஒரு collection. Just three ninety plus shipping. முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் டைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி பெண்டன்ட் மாதிரி வரும். பட் ரொம்ப ஷார்ட்டாக தான் வரும். எயிட்டீன் இன்ச்சஸ் தான் லென்த்து. நெக்லஸ் டைப்பில் சேம் நெக்லஸ் மாதிரியே வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம். சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே ரொம்ப நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. பீகாக் பெண்டன்ட் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த செயின் பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு சிம்பிளான பேட்டர்ன் தான். பாருங்க, ரொம்ப நீட்டாக ரொம்ப சிம்பிளாக வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுடிதார் வியர் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், சாரீக்கு பண்ணாலும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். Just four ninety plus shipping. நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதிலே லக்ஷ்மி பென்டென்ட் உள்ள மாடல். ஒரு சின்னதாக உங்களுக்கு குட்டி லக்ஷ்மி பென்டென்ட் கொடுத்து அதிலே லீஃப் டிசைன் பண்ணியிருக்காங்க. சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதோட price five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் மாடல். இந்த மாதிரி பீகாக் டைப்பில் உங்களுக்கு பெண்டன்ட் வந்துடும். ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் இந்த கண்ணுக்கிட்ட வச்சுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப் இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு பெண்டன்ட் உள்ள ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் வியர் பண்ணும்போதும். Six ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நெக்லஸ் டைப்பு தான். நம்ம ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே கோல்டில் வச்சிருக்கக்கூடிய நெக்லஸ் மாடல்ஸ் தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அப்படியே பாருங்கள், கோல்டு லுக்கில் இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. கோல்டு வந்து அதிகமாக மிக்ஸ் பண்ணி பாலிஷ் பண்ணுற ஐட்டம்ஸ், நார்மல் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் கிடையாது. ஃபார்மிங்லேயே வந்து நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். ரொம்ப நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். கோல்டு இல்லைங்கிற ஃபீலிங்கே வராது. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ், ஃபினிஷிங், அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ப்ராடான நெக்லஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் கட்டிங் ஒர்க் கொடுத்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இங்கே செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டைப்லேயே பென்டென்ட்டும் வந்துடும். கீழே செயின் ட்ராப்ஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ரோ ரியல் கோல்டு லுக்கில் பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நல்லா ப்ராடான நெக்கில் வரும். நல்லா கொஞ்சம் பெரிய நெக்காக இருந்தாலும் கரெக்டாக வரும். இதுக்கு இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக சேம் அதே ஃப்ளவர் டைப்பில் இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இயரிங்ஸ் எல்லாமே புஷ் பேக் தான் வரும், ஸ்க்ரூ டைப் வராது, புஷ் பேக்கில் தான் வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price eight ninety plus shipping, எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரெண்டிங்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் நல்ல கட்டிங்கோட உங்களுக்கு வந்துடும். இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கட்டிங் கொடுத்துருக்காங்க. அப்படியே வியர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக, ரொம்ப ட்ரெண்டிங் ஜுவல்லரிஸ் மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படி கோல்டில் நீங்கள் ட்ரெண்டிங்காக யூஸ் பண்ணணும்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு சின்ன ஃப்ளவர் டைப்பு, கீழே ஹேங்கிங்கில் உங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா nine fifty plus shipping. Real gold இருக்கும். வியர் பண்ணும்போது யாருமே கவரிங்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பரான collections. Nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வித் எனாமலோடு வரக்கூடிய கலெக்ஷன். சூப்பராக ஒரு எனாமலோட உங்களுக்கு நல்ல ஒரு நெக்லஸ் டைப்பு, நல்ல ட்ரெடிஷ்னலாக எல்லாரும் கோல்டில் எந்த மாதிரி ஆல்ரெடி வச்சுருப்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நீட்டாக ஒரு நெக்லஸ் மட்டும் கூட நீங்கள் இந்த மாதிரி வேர் பண்ணலாம். ரொம்ப யூ டைப்பில் வேணாம், இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். Nine fifty plus shipping. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோடு கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எனாமல் ஒர்க்லாம் இல்லாமல் ரொம்பவே நீட்டான கலெக்ஷன் பாருங்கள். பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சைடில் வந்து ஹார்டின் மாடலில் உங்களுக்கு இந்த அரும்பு டிசைன் கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஒரு மாடல் இல்லாமல் ஹார்டின் பேட்டர்னில் அரும்பு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
அதுக்கு சூப்பராக ஒரு நீட்டான ஒரு இயரிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு நீட்டான இயரிங் கலெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதோட price seven ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக எல்லாரும் கோல்டில் யூஸ் பண்ணக்கூடிய மாடல் இது. எல்லாரும் கோல்டில் வச்சிருக்கக்கூடிய மாடல். அதுலேயே ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு கீழே வந்து பெண்டன்ட் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக நல்லா பார்க்க நல்லா ப்ராடான ஒரு நெக்லஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த வித் எனாமலோடு உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மேட்சிங்காக சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங்ஸும் சேர்த்து வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டை செயினில் வரக்கூடிய மாடல். கீழே பென்டென்ட் பாருங்க, அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான ஒரு யூனிக் பேட்டர்ன். சைடில் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. சேம் இதே டிசைன்லேயே உங்களுக்கு நிறைய குவாலிட்டிஸில் கிடைக்கும். இது வந்து நல்ல அந்த ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படியே கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி வரும். Just nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் ட்ரெண்டிங்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேஷன் மாடல். சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே உங்களுக்கு அப்படியே ஃப்ளவர் கட்டிங்கில் நடுவில் ஒரு குட்டி குட்டி ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக ரொம்ப ட்ரெண்டிங்காக ட்ரெண்டிங் ஜுவல்ஸ் வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். அதுக்கு இயரிங்கும் நல்லா குட்டியாக ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய இயரிங்ஸ் வேணாம், ரொம்ப பார்ட்டி வியர் கூட நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். பார்ட்டி வியர் சாரீஸ்க்கெலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே கோல்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் விரும் வியர் பண்ணணும்னு லைக் பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இதை வியர் பண்ணலாம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just thousand hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எனாமல் இல்லாமல் இந்த மாதிரி பேட்டர்ன் காமிச்சோம். இது வந்து வித் எனாமலோட வரும். எனாமலோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எனாமலோட போடும்போது இன்னும் அழகாகவே இருக்கும். சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். நல்ல ப்ராடான necklace, just nine ninety plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் சூப்பரான இயரிங் கொடுத்துருக்காங்க. மேலே நெக்லஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இப்போது எல்லாருமே கோல்டில் வியர் பண்ணக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே. அதில் வந்து உங்களுக்கு லைட்டாக எனாமல் ஒர்க் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த எனாமல் டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே இப்போது கோல்டில் என்ன மாடல்ஸ் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கோ சேம் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அந்த ஃப்ளவரில் கட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், இவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்கன்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand one ninety plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணக்கூடிய மாடல் இது. எல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மாடல். அதில் வித் எனாமலோடு உங்களுக்கு வந்துடும். நல்லா ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். பென்டென்ட் வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். செயின் பேட்டர்னும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் பென்டென்ட் கொடுத்து சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ணக்கூடிய மாடல். இதே மாதிரி இன்னொரு மாடல் பார்த்தோம், அதுலேயே இன்னொரு டிசைன் இது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா four five years function use மட்டும் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இயர்ஸ் கணக்காக யூஸ் பண்ணலாம். ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நீட்டாக யூஸ் பண்ணி தொடச்சி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just nine fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கோல்டு டைப்லேயே வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். நடுவில் உங்களுக்கு எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி மேங்கோ டைப் வந்துடும். இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே அப்படி கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். வித் எனாமலோடு வரக்கூடிய ஒரு collection. Thousand hundred plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் பேட்டர்னில் ஃபுல்லாகவே அப்படியே கோல்டு மாதிரி வரக்கூடிய மாடல் பாருங்கள். கோல்டு மாதிரி வரக்கூடிய மாடல்லே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி இது. இந்த மாதிரி ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரு மாடல். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். நல்ல ஒரு மிடில் ஆற மாதிரி நீங்கள் சிம்பிளாக ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு சேம் ஹார்டின் பேட்டர்னில் இயரிங்கும் வந்துடும். இதோட price thousand two hundred plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பென்டென்ட் இல்லாமல் இந்த மாதிரி டிசைனில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைன். அந்த டிசைனே பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு. இங்கே வந்து உங்களுக்கு செயின் டைப் மாதிரி எஸ் பேட்டர்னில் கட்டிங் ஒர்க்கோட டிசைன் கொடுத்து அதுலேயே அரும்பு கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு முல்லை அரும்பு மாதிரி டிசைன் வச்சு அதில் ஒரு டாட் கட்டிங் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் இந்த இயரிங்ஸும் வியர் பண்ணலாம். இல்லை ஜிம்காஸ் வேணும்னாலும் நீங்கள் வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு collection. Thousand two hundred plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கோல்டுலேயே வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப லைக் பண்ணி யூஸ் பண்ணுற மாடல்ஸ் தான் எல்லாமே. இயரிங்ஸும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழே நெக்லஸ் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டும் உங்களுக்கு ரொம்ப நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஒரு நெக்லஸ் மட்டும் வியர் பண்ணாலே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price thousand three hundred plus shipping, ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு மிடில் ஹாரம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்ளோஸ் நெக் நெக்லஸ் கிடையாது, நார்மல் நெக்லஸ் அண்ட் மிடில் ஹாரமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரே ஒரு செயின் மட்டும் ரொம்ப சூப்பராக நீட்டாக வியர் பண்ணால் பாருங்கள். இந்த ஃபினிஷிங் ஒர்க் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அந்த கோல்டு ஃபினிஷிங் ஒர்க்கும் ரொம்பவே சூப்பராக ரொம்ப நீட்டாக இருக்குது. அதுலேயும் கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக வந்துடும். இதுக்கு வந்து ஸ்க்ரூ டைப் வந்துடும். நல்ல கிராண்டான இயரிங். இதுக்கு வேறு இயரிங் நீங்கள் மேட்ச் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதே இயரிங்கை மேட்ச் பண்ணி வியர் பண்ணலாம். அந்தளவுக்கு இயரிங்கும் நல்லா கிராண்டாக இருக்குது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand five hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டர்க்கி மாடல் தான். இந்த மாதிரி டர்க்கி ஜுவல்லரிஸ் தான் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே வந்து ஃபினிஷிங் கலர் எல்லாமே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டர்க்கி ஜுவல்ஸ் வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அந்த ஃபினிஷிங் ஒர்க், கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டாட்டட் லைன் ரெண்டு கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டபுள் லேயரில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி டூ லேயர் மாதிரி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். டூ லேயர் மாதிரி இந்த ஒரு செயின் வியர் பண்ணாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். டபுள் லேயர்ல உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்கில் thousand eight hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிராண்டான ஒரு நெக்லஸ் மாடல் பாருங்கள். இவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு நல்ல பெரிய நெக்லஸ் டைப் இது. இந்த மாதிரி நல்ல கிராண்டாக வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு சோக்கர் டைப்பில் கூட நீங்கள் வியர் பண்ணலாம். சோக்கர் டைப்லேயோ வெறும் நெக்லஸ் மட்டும் கிராண்டாக வியர் பண்ணாலும் வியர் பண்ணலாம். ப்ரைடலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் கோல்டில் வாங்கணும்னா பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜே அதிகமாக போடுவாங்க. ஏன்னா அந்த கட்டிங் ஒர்க்கு அவ்வளோ மைன்யூட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்ட் நெக்லஸ் இது. கிராண்டாக வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் கலெக்ஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த இயரிங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு இயரிங் கொடுத்துருக்காங்க.
நல்ல நெக்லஸும் இதுவுமே இயரிங்குமே வியர் பண்ணாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். வேறு எந்த இயரிங்கும் நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. சேம் இதோட இயரிங்கை அப்படியே மேட்ச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த கலர் குவாலிட்டி எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். சேம் வியர் பண்ணும்போது யாருமே கோல்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ வீடியோ கவர் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதோட price two thousand nine ninety plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறீங்களா, கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறீங்களான்னு மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.